ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டான இறால் கிரேவி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி இறால் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னா ஒரு துண்டு பட்டை, 2 துண்டு கிராம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா சின்னதாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் சட்டுன்னு வதங்குறதுக்காக அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 தக்காளி வந்துட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டையும் வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்க்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் இன்றைக்கி நான் சேர்க்குறேன். அது நல்லா கலர் கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ப்ரானை சேர்த்துக்கலாம். இந்த இறாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இறாலில் நம்ம ரெடி பண்ணியிருக்க மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இறால் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்து செஞ்சோன்னா நல்லாவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடாய் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்பவும் சூப்பராக இருக்குது, எதுவுமே அடிப்பிடிக்காமல் நல்லா இருக்குது. இதனுடைய லிங்க் வந்து நான் டேக் பண்ணுறேன். உங்களுக்கும் நீடு இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த கிரேவி வந்து நல்லா இறால் வேகிறதுக்கு தகுந்தாற் போல் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இறால் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 3 மினிட்ஸ்லேயே வந்து வெந்துடும். ரொம்ப வந்து வேக வச்சிட்டோன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். இதை நல்லா வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கிரேவி வற்றி ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.